இயேசுவில் பிரியமானவர்களே, 2024ஆம் ஆண்டினுடைய இறுதி மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை வழிபாட்டில் பங்கேற்க வந்திருக்கிறோம். கடந்த 11 மாதங்களாக இறைவன் நம்மை மிக அற்புதமாக வழி நடத்தியதற்காக ஒரு நன்றி ஆராதனையிலே நாம் பங்கெடுத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினோம். இன்று இந்த திருப்பலியிலே நம்முடைய திரு அவையோடு சேர்ந்து பிரான்சிஸ் சவேரியாருடைய விழாவை இந்த மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோணியாருடைய இந்த திருத்தலத்திலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த இரு புனிதர்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இல்லை. இருவருமே ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிப்பதிலே தங்களை முழுமையாய் ஈடுபடுத்திக் கொண்டார்கள். ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவித்ததினாலே அந்தோணியாருடைய நாக்கு அழியாமல் இருக்கிறது. ஆண்டவருடைய நற்செய்தியை ஊர் ஊராக சென்று அறிவித்ததினாலேயே புனித சவேரியாருடைய உடலும் அழியாமல் இருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். Praise Lord, praise Lord. ஆக இந்த நாளில் புனித சவேரியாருடைய பெருவிழாவினுடைய வாழ்த்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். Happy feast. யாரெல்லாம் கோவாவுக்கு போனீங்க? சவேரியாருடைய உடலை கீழே இறக்கி வைத்திருக்கிறார்கள், பொதுமக்களுடைய பார்வைக்காக வைத்திருக்கிறார்கள். யாராவது போனீங்களா? பரவாயில்லையே, குட். இந்த வருஷமா இப்பயா இல்லை வேற எப்பயாவது? முன்னாடியே. குட். இல்லை, இதுக்கு மேலே என்ன சொல்ல விரும்புறீங்க? Good, very good. Okay, முன்னாடி போனவங்க, இப்போ போனவங்க, இனிமே போகிறவங்க எல்லாருக்கும் குட். ஓகேவா? இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும்? பிரியமான இன்றைக்கு இந்த விழாவை கொண்டாடுவதனால் திரு அவை நமக்கு கொடுத்திருக்கிற வாசகங்கள் ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு மைய சிந்தனை வைத்து இன்றைய வாசகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. முதல் வாசகம் எசாயாவினுடைய அழைப்பை பற்றி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிக்க அவர் அழைக்கப்பட்டதை அவர் சொல்லுகிறார்.
நற்செய்தி இரண்டாம் வாசகத்திலே பவுலடியார் மிக தெள்ள தெளிவாக சொல்லுகிறார், நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என சொல்லுகிறார். நற்செய்தியை நானாக அறிவித்தேன் என்றால் அதனால் எனக்கு பயன் உண்டு. இது நானாக அறிவிக்கவில்லை என்றாலும் கூட, நான் விருப்பப்பட்டு இதை செய்யலைனாலும் கூட, நற்செய்தி அறிவிப்பது என்மேல் சுமத்தப்பட்ட கடமையாய் இருக்கிறது. ஆண்டவர் நற்செய்தி அறிவிக்கக்கூடிய ஒரு கடமையை என்னிடம் கொடுத்தார். ஆக அதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த நற்செய்தி அறிவிப்பதனால் எனக்கு என்ன பயன் என்றால் ஒரு மன நிறைவு எனக்கு கிடைக்கிறது. I have a satisfaction. எல்லாரையும் ஆண்டவருடைய நற்செய்தி அறிந்து கொள்ள நான் ஒரு கருவியாக இருக்கிறேன். இந்த மன நிறைவு எனக்கு போதும், காசு பணம்லாம் எனக்கு வேண்டாம், மன நிறைவு போதும் என்று நற்செய்தி அறிவித்ததற்காக ஆண்டவருக்கு பவுலடியார் நன்றி சொல்லுகிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே மார்க் எழுதிய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களுக்கு கட்டளை இடுகிறார். கட்டளை, ரெக்வஸ்ட் கிடையாது, முடிஞ்ச பண்ணுங்க, டைம் இருந்தா பண்ணுங்க அல்ல, கட்டளையை கொடுக்கிறார். அந்த கட்டளையை என்னவென்றால், உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள். அந்தோனியார் தான் வாழ்ந்த இடத்திலே நற்செய்தி அறிவித்தார். ஆனால் இன்றைய புனிதர் அவர் பிறந்த இடத்தை விட்டு, அவர் பணி செய்த இடத்தை விட்டு நம்முடைய தேசத்துக்கு வந்து அவர் நற்செய்தியை அறிவித்தார். நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் வந்து இந்த தெற்கு பகுதியிலே பல இடங்களிலே அவர் நற்செய்தியை அறிவித்திருக்கிறார். பிரியமானவர்களே, உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவியுங்கள் என்ற சீடர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கட்டளையை இந்த இரு புனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்தார்கள். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் சீடர்களுக்கு கொடுத்த சில வாக்கியங்களைத்தான், சில கட்டளைகளைத்தான் நாம் இன்றைக்கு கொஞ்சம் சிந்திக்க போகிறோம். இதை படிக்கும்போது உங்களுக்கு எத்தனை பேருக்கு இது புரிஞ்சுது அல்லது இதை எப்படி புரிஞ்சிக்கிறது என்ற ஒரு எண்ணம் வந்தது எனக்கு தெரியல. ஆனால் இதை படிக்கிற போது என் மனதுக்குள் வந்த இந்த சிந்தனைகள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவியுங்கள் கட்டளையாக கொடுக்கிறார். அதுக்கடுத்து அவர் சொல்லுகிற சில வாக்கியங்கள், என் பெயரால் பேய்களை ஓட்டுவர். தன்னுடைய சீடர்களுக்கு அதிகாரம் கொடுத்து நற்செய்தி அறிவிக்க அவரை அனுப்புகிற போது சொல்கிறார், அவங்க என் பெயரால் பேய்களை ஓட்டுவார்கள்.
சரி, அந்த சீடர்களுக்கு அன்றைக்கு பேய்களை ஓட்டக்கூடிய அதிகாரம் கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும் என்றால் நாம் எந்த பேயை ஓட்ட முடியும்? நம்ம சொன்னாதான் எந்த பேயை ஓடுமா? வீட்டில் இருக்கவங்களே கேட்க மாட்டுறாங்க, எந்த பேய் நம்ம பேச்சை கேட்க போகுது? அப்போ இந்த வாக்கியத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது? பேய் என்றால் நாம் நினைக்கக்கூடிய, நாம் இந்த தொலைக்காட்சி அல்லது சினிமா காரியங்களை பார்ப்போம். அந்த பேய் பிடித்தவர்கள் ஒரு விதமான அரக்கத்தனமாக பயமுறுத்துகிறவர்களாக இங்கிருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அங்கிருப்பாங்க. இந்த பேய்களை பற்றியெல்லாம் ஆண்டவர் சொல்லவில்லை. அதெல்லாம் ஒரு படத்துக்காக. அப்போ பேய்கள் என்பது என்ன? இன்றைய சூழ்நிலையில் பேய்களை ஓட்டுவது, என் பெயரால் பேய்களை ஓட்டுவது என்பதை நாம் எப்படி நம்முடைய காலத்துக்கு ஏற்றபோல் புரிந்து கொள்ள முடியும்? பிரியமானவர்களே, பேய், அலகை, சாத்தான் இதெல்லாமே கடவுளுக்கு எதிரானது. பேய் என்றால் அவ்வளவுதான். கடவுளுக்கு எதிரான காரியங்கள் எல்லாம் அது சாத்தானுடைய செயல்கள். கடவுளுக்கு பிடிக்காத காரியங்கள் எல்லாம் எங்கிருந்து வருகின்றன? சாத்தானிலிருந்து வருகின்றன. அப்ப பேய்களை ஓட்டுவது என்ன? பேய்களை ஓட்டுவது என்பதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? எதெல்லாம் கடவுளுக்கு மாறான மதிப்பீடுகளை கொண்டதோ, எதெல்லாம் கடவுளுக்கு விருப்பமில்லாத காரியங்களோ அதையெல்லாம் நாமும் இன்றைய நாளில் ஓட்ட வேண்டும். எங்க போய் ஓட்டுவது? முதலில் நமக்குள் இருக்கக்கூடிய பேய்களை நாம் தான் ஓட்டிக்கொள்ள வேண்டும். நம்ம செய்யறதெல்லாம் கடவுளுக்கு பிடித்தமான செயல் இல்லைங்க. நாம நினைக்கிறதெல்லாம் கடவுளுக்கு விருப்பமானதுன்னு நினைக்கல. நம்ம பேசுறதெல்லாம் கடவுளுக்கு விருப்பமானது பேசல. நம்ம பார்க்கறதெல்லாம் கடவுளுக்கு விருப்பமானதை பார்க்கல. அப்ப பேய் எங்க இருக்கு? முதல்ல எனக்குள்ளே இருக்கு. ஆமா ஃபாதர், உங்களை பார்த்து அப்படிதான் ஃபாதர் இருக்கு. இல்லை, எல்லாருக்குள்ளுமே இருக்கு. அப்ப நமக்குள் இருக்கக்கூடிய கடவுளுக்கு விரோதமான காரியங்களை முதலில் நாம் ஓட்ட வேண்டும். அதன் பின்புதான் நற்செய்தி அறிவிக்க முடியும். நாம் பேசுவது ஒன்று, நாம் செய்வது ஒன்றாக இருந்தால் அது நற்செய்தி அறிவிப்பு பணி அல்ல, சீடத்துவம் அல்ல. அப்ப பேய்களை ஓட்டுவது என்பது யாரோ ஒருவர் அது சுய நினைவு இல்லாமல் அல்லது வேறு மாதிரியாக மன கோளாறினால் இருக்கக்கூடியவர்களை பேய்களை ஓட்டுவது என்பதை மறந்து, இன்றைக்கு பேய்களை ஓட்டுவது என்பது கடவுளுக்கு பிடிக்காத காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து ஓட்டுவது மிக மிக முக்கியமானது. எதை பேசுகிறோம், எதை பார்க்கிறோம், எதை செய்கிறோம், எதை நினைக்கிறோம், இது கடவுளுக்கு விருப்பமான காரியங்களாக இருந்தால் நாம் உண்மையாகவே இயேசுனுடைய சீடர்களாக இருக்கிறோம். ஒருவேளை கடவுளுக்கு பிடிக்காத காரியங்களை தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் சாத்தான் நமக்குள் இருக்கிறது. இந்த பேய்களை தான் இன்றைக்கு ஓட்ட வேண்டும். இரண்டாவது அவர் சொல்லுகிறார், புதிய மொழிகளை பேசுவர்.
என்னுடைய சீடர்கள் நற்செய்தி அறிவிக்க செல்கிற போது புதிய மொழிகளை பேசுவர். புதிய மொழி என்றால் உடனடியாக நாம் என்ன நினைக்கிறோம்? அந்நிய பாஷை. சில பாஸ்டர்ஸ், சில ஈவன் குருக்கள் கூட அப்படியே ஜெபம் பண்ணும்போது கரிஸ்மேட்டிக் பண்ணுகிற போது யாருக்கும் புரியாத மொழிகளை பேசுவதை நாம் பார்க்கிறோம். தொலைக்காட்சியெல்லாம் பார்க்கிறோம். புரியாத மொழிகள், அந்நிய பாஷை இருக்கு. நான் கிண்டல் பண்ணலை, இருக்கு. ஆவியால் நிரப்பப்பட்டவர்கள் அதை செய்கிறார்கள். ஆனால் அது ஒரு கொடையாக கொடுக்கப்பட்டிருக்கு. பவுலடியார் சொல்கிறார், அது ஒரு வரம், அது எல்லாருக்கும் கொடுக்கப்படுவதில்லை. ஆனால் அதே பவுலடியார் சொல்கிறார், புரியாத மொழியை பேசுவதை விட புரிந்த மொழியை பேசுவதை நான் விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். மக்களுக்கு புரியாத அந்நிய பாஷையில பேசுவதை விட இறை வார்த்தையில விளக்கிச் சொல்வது பயனுள்ளது என்று சொல்கிறார். புரிஞ்ச மொழியில பேச நல்லது என்று சொல்கிறார். நாம் அந்த விவாதத்துக்கு போகல. நாம் புதிய மொழிகளை பேசுவார். இன்றைக்கு எனக்கு அந்நிய பாஷை பேச தெரியாது. இங்க யாராவது இருக்கிறீங்களா? சில பேர் தூங்கும்போது பேசுவீங்க, அது கிடையாது. அந்நிய பாஷை அது கிடையாது. யாராவது இருக்கா? தூய ஆவியினால் ஏவப்பட்டவர்கள் அந்நிய பாஷை பேசுவது வெரி குட், வாழ்த்துக்கள். ஆண்டு உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த இறை வார்த்தை புதிய மொழிகளை பேசுவது என்பதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? பிரியமானவர்களே, நீங்கள் நற்செய்தியை பேசுகிற போது நீங்கள் செல்லக்கூடிய இடத்துல உங்கள் மொழியை பேசுபவர் இருக்க மாட்டாங்க. இப்போ சவேரியார் இங்கே வந்தார். சவேரியாருடைய மொழியை பேசக்கூடியவர்கள் அங்கே இருந்தாங்க இந்தியாவில்? இல்லை. அப்போ சவேரியாருக்கு அது என்ன மொழி? நம்ம பேசும் மொழி அவருக்கு புதியது. அப்போ புதிய மொழியை பேசி என சொல்லுகிற போது நீங்கள் வேறு இடத்துக்கு செல்ல வேண்டும், வேறு மக்களிடம் செல்ல வேண்டும், வேறு மொழியை பேசுகிற போக வேண்டும். அவர்களுடைய மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய மொழியிலே நீங்கள் கற்றுக்கொண்டு நற்செய்தி அறிவிக்க வேண்டும். அது சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன் இதை விட்டுட்டு நீங்கள் நற்செய்தி அறிவிக்க வெளியே போகணும். ஏன் இனம் எனக்கு பிடித்தமான பகுதி, எனக்கு பிடித்தமான மக்கள், என்னுடைய வசதிக்கு ஏற்ற போல ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, என்னுடைய லாபத்துக்கு ஏற்ற போல கிறிஸ்தவ வாழ்க்கை, இது வல்ல சீடத்துவ வாழ்க்கை. நம்முடைய கம்ஃபர்ட் ஜோன், நம்முடைய சொகுசு, நம்முடைய இன்பம், நம்முடைய சந்தோஷம், இதை தாண்டியும் போய் நாம் நற்செய்தி அறிவிக்க அழைக்கப்படுகிறோம். புதிய மக்களிடம் செல்ல வேண்டும், புதிய மனிதர்களுடைய கலாச்சாரத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ இயேசு சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? உங்கள் கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்து நற்செய்தி அறிவிக்காதீங்க. உங்களுக்கு எங்கே ரொம்ப லாபம் இருக்கோ, எங்கே சந்தோஷமாக இருக்கோ, எங்கே உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கோ, அங்கே மட்டும் நற்செய்தி அறிவித்தால் போதாது. போக வேண்டும், வெளியே போக வேண்டும். அப்போ நாம் இன்னைக்கு எங்கே போய் நற்செய்தி அறிவிக்க முடியும்? நாம் இங்கே இருக்கிற இடத்துல நற்செய்தி அறிவிக்க முடியல. அப்போ எங்கே போகிறது? பிரியமா, நான் போய் வெளியே சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் நம்மோடு இருக்கக்கூடிய நம்முடைய பிடித்தமான மக்களை தாண்டி பிடிக்காத மக்களிடம் போக முடியுமா? அல்லது நான் அன்பு செய்யாத மக்களை நான் நேசிக்க முடியுமா? எனக்கு சம்மந்தமில்லாத மக்களை நான் நேசிக்க முடியுமா? அன்பு செய்ய முடியுமா? என் மொழி பேசுகிற, என் வட்டத்தில் இருக்கக்கூடிய எனக்கு பிடிச்சமான ஒரு சுயநல வட்டத்தில் இருந்து வெளியே வர முடியுமா? இதான் புதிய மொழிகளை பேசுவது. மூன்றாவதாக, பாம்புகளை தம் கையால் பிடிப்ப. இது அப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியாது. சீடர்கள் போய் எந்த பாம்பு போய் பிடிக்க போகிறாங்க? ஏதோ ரஜினி ஒரு படத்தை போயிட்டு பாம்பு பிடிப்பார், பாம்பு பாம்பு பாம்புன்னு. நம்மளும் போய் பிடிக்க முடியாது. யாராவது பாம்பு பிடிச்சிருக்கீங்களா இது வரைக்கும்? பாம்பு பார்த்து ஓடி இருக்கீங்களா? பிடிக்கும் இல்லை ஓடும் இல்லைன்னா என்னது? பாம்பாவது பார்த்துருக்கீங்களா? ஓகே சார், அட்லீஸ்ட் பாம்பு என்னன்னு தெரியும். பாம்புகளை கையால் பிடிப்ப. பிரியமானவர்களே, பாம்பு என்பது விவிலியத்திலே அழகையின் அடையாளம். ஆதாம் ஏவலை சாத்தான் எந்த உருவில் சோதித்தது? பாம்பு. பாம்புகளை கையால் பிடிப்பது என்றால் என்ன அர்த்தம்? சாத்தானை உங்களால் வெல்ல முடியும், சாத்தானை உங்களால் ஜெயிக்க முடியும். நீங்கள் நற்செய்தி அறிவிக்கிற போது சாத்தான் உங்களை சோதிக்கும், சாத்தான் உங்களை அச்சுறுத்தும், எதிரிகள் வருவார்கள், பகைவர்கள் வருவார்கள், உங்களை பணி செய்ய விடாமல் தடுப்பார்கள். ஆனால் அவர்களை உங்களால் அடக்க முடியும். என் வல்லமை இருக்கிறது. பாம்புகளையும் சாத்தானையும் கூட ஜெயிக்கக்கூடிய வல்லமை ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்து அனுப்புகிறார். அடுத்ததாக, கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. எதை ட்ரை பண்ணிக்கிறீங்களா? எப்பயாவது ட்ரை பண்ணிக்கிறீங்களா? கொல்லும் நஞ்சை குடித்தாலும் தீங்கு இழைக்காது, குடிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பண்ணாதீங்க, போயிடுவீங்க. அவெல்லாம் முடிஞ்சிச்சுக்காது. எப்படி புரிஞ்சுக்கிறது? கொள்ளை நஞ்சை குடித்தாலும் தீங்கிழைக்காது. பிரியமானவரே, நற்செய்தியை அறிவிக்கப் போகிற போது விமர்சனங்கள் வரும், மனசை காயப்படுத்துவாங்க, மனதை வேதனைப்படுத்துவார்கள், பலவிதமான கிண்டல் பேச்சுகள் வரும், மனசை சாகடிச்சிடுவாங்க. நீங்கள் கடவுளுடைய வார்த்தை பேசுகிற போது அது இனிமையாக உங்களுக்கு இருக்காது. நமக்கு நிறைய விஷத்தன்மைகள், நிறைய கொடுமை, நம்ம செத்து போகக்கூடிய காரியங்கள் நம்மை வரும், நச்சு. ஆனால் அந்த நச்சுத்தன்மையிலும் கூட நீங்கள் சாக மாட்டீர்கள். உங்களுடைய விமர்சனங்கள், மற்றவருடைய விமர்சனங்கள், மற்றவருடைய கேலி கூத்துக்கள், மற்றவர்கள் நம்மை அவமானப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது, அந்த நிலைமையிலும் கூட ஆண்டவர் நம்மை சாகடிக்க மாட்டார், நம்மை தாங்கிக் கொள்வார். ஆக கொஞ்சம் கொல்லும் நஞ்சை குடித்தாலும் ஒன்றும் ஆகாது, கடவுள் பார்த்துப்பார். இறுதியாக சொல்லுகிறார், உடல்நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர். கடவுள் நம் வழியாக வாழ்வை கொடுக்கிறார், நம் வழியாக அற்புதங்களை செய்கிறார். இறுதியாக சொல்றாரு, ஆண்டவர் அவர்களோடு உடன் இருந்து செயல்பட்டார். உடன் இருந்து செயல்பட்டார். சவேரியாரோடு உடன் இருந்து செயல்பட்டார். அந்தோனியாரோடு உடன் இருந்து செயல்பட்டார். நம்மோடும் உடன் இருந்து செயல்படுவார்.